பாண்டியன் வந்துட்டு அவங்க அம்மாவை நம்பி ஒரு வார்த்தை கேட்டுருவாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து அப்போ வந்து நான் யாருக்குமே சொல்லாத ஒரு ரகசியம் உங்களுக்கு ஒன்று சொல்ல போறேன், I am பிரெக்னன்ட்னு சொல்லுவான்.
சொன்னீங்க. சரியில்லை. ஓகே.
அப்போ அவன் ஒரே வார்த்தையில சொல்லுவான், யாருக்கோ பிறக்க போற பையனுக்கு குழந்தைக்கு வந்து நான் அப்பா பேர் வச்சுக்க முடியாது அப்படின்னு.
ஓ ஓ அப்பாவா?
உடனே ஷீல்
யாருடைய குழந்தைக்கு தகப்பன பேர் சொல்லிக்க நான் தயாரா இல்ல.
ரேவதியோட ஆக்டிங் வந்து அங்க ரொம்ப சூப்பர்பா இருக்கும். அந்த ஹர்ட், அந்த ஒரே அவன் ஒண்ணுமே பேச மாட்டான், என்னங்க இப்படிலாம் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வெளில போயிடுவான்.
நேச்சுரலி.
வெளியில போயிட்டு அந்த மாதிரி ஒரு இது. So what you think about that character sir? அவ ஒரு பெருசா ஒன்றும் மாடர்ன் கேர்ள் கூட கிடையாது, but still she takes a decision. ஏன்னா அந்த ஒரு ஹர்ட் போதும், அந்த ட்ரஸ்ட் இல்லை நம்ம மேல அப்படிங்கிற போது லேடிஸ்க்கு எப்படி ஃபீல் ஆகும்ன்றது அது ரொம்ப நல்லா காமிச்சிருப்பார் பாரதி ராஜா.
ஆஃப்கோர்ஸ்.
நடத்த கட்டவன நாலு பேர் சொல்றாங்களே, அதுக்கு பதில் சொல்லாம எங்கடி போற?
தீயில குளிக்கணுமா? தீ குளிக்க நான் தயாரா இல்ல.